திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா. பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கமும் எத்தனையோ வகை இருப்பினும் இகத்தில் முக்தி தந்து அனுதினமும் முழு பலன் நல்க சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேரமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு நீண்ட நாட்களா சகோதரிகள் கேட்டுட்டே இருந்தாங்க. மகா கந்த சஷ்டி விரதம் வந்து வரப்போகுது இல்லையா, அதை பத்தி நீங்க சொல்லவே இல்லையா சகோதரி என்று கேட்டுட்டு இருந்தீங்களே. மகா கந்த சஷ்டி விரதம் 48 நாட்கள் விரதம் முறை நாம என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்றதும், அதை தாண்டி இன்னும் பல அற்புதமான தகவல்களோட என்ன மந்திரம் சொல்ல போறோம் அப்படின்னு பல தகவல்களோட இந்த பதிவானதை நான் கொடுக்க வந்திருக்கிறேன். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கட்டாயமா இது வந்து பயனுள்ள தகவல் தான் அப்படின்னு வந்து நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருக பக்தர்களாக இருக்கக்கூடிய நாம எல்லோருமே பல நாட்களாக வந்து தவமா தவம் இருந்து இந்த நாள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கிற ஒரு அற்புதமான திருநாள் தான் மகா கந்த சஷ்டி விரதம். நம்ம மாதந்தோறுமே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வந்தாலும் இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய 6 நாட்கள் விரதம் இருந்து மகா கந்த சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், அந்த நிகழ்வு, மறுநாள் திருக்கல்யாணம், இதெல்லாம் கண்குளிர பார்க்கறதுக்கும் நம்மால் முடிந்த அளவு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யவும் முருகப்பெருமானிடம் மரியேந்தி நம்ம வந்து வரங்களை கேட்கவும் வந்து அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? சரி, இந்த மகா கந்த சஷ்டி விரதம் என்னைக்கு வருது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி, அதாவது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம், அந்த ஒரு நாள் வழிபாட்டு முறையும் உண்டு. அதற்கு முன்னாடி ஒரு 48 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது கேட்டதை கேட்ட வண்ணமே முருகப்பெருமான் நமக்கு வந்து அருள்பாலிப்பார். அதுலயும் மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னாலே வந்து அவசியமா எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று என்ன அப்படின்னா, குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க எல்லோருமே வந்து 6 நாட்கள் விரதம் இருந்து, அதுவும் கடுமையான விரதம் என்று சொல்லக்கூடிய மிளகு விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. அதே சமயம் குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க மட்டும்தான் இப்போ முருகப்பெருமான வழிபாடு செய்யணுமா, நமக்கெல்லாம் இல்லையா அப்படின்னா கிடையாது. எத்தனையோ பேர் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு பெறணும் அப்படின்னு இன்னும் பல நம்மளுடைய எல்லா விதமான வேண்டுதலுக்குமே இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நாம வந்து 48 நாட்கள் விரத முறையானது என்று தொடங்கி என்று முடிய போகுது, அதாவது 48 நாட்கள், 21 நாட்கள் என்னைக்கு நம்ம ஆரம்பிக்கணும், என்னைக்கு நம்ம முடிக்கணும் அப்படின்றத வந்து முதல்ல உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நாம வந்து அந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து அடுத்தது பார்ப்போம். 48 நாட்கள் விரத முறையை தொடங்கணும் அப்படின்னா வருகின்ற 10ஆம் தேதி புதன்கிழமை என்று நீங்கள் ஆரம்பிச்சிடணுங்க. அப்படி அது முடியல அப்படின்ற பட்சத்தில் 21 நாட்கள் அப்படின்னா 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று வருது. 11 நாட்கள் அப்படின்னா 17ஆம் தேதி. இதெல்லாம் எனக்கு எதுவுமே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 6 நாட்களாவது விரதம் இருங்க அப்படின்னா நீங்கள் 22ஆம் தேதி நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கணுங்க. இதுவுமே என்னால் முடியலன்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் விரதமாக, அதாவது மகா கந்த சஷ்டி விரதம் வரக்கூடிய ஒரு நாள் விரதம் வந்து 27ஆம் தேதி வருது இல்லையா, திங்கக்கிழமை அன்று ஒரு நாள் விரதம் இருந்து உங்களுடைய பூஜை முறையை செய்யலாங்க. இதில் இன்னொரு விஷயம்னா, நமக்கு இப்போ புரட்டாசி மாதம் பிறக்க போகுது. புரட்டாசியில் நிறைய பேர் வந்து விரதம் இருப்பீங்க இல்லையா, அதோடு சேர்த்து நீங்கள் அழகாக அப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே ஒரு 48 நாட்கள் விரதம் முறை எடுத்து ரொம்ப அழகான முறையில் செய்து முடிக்க முடியும். இப்படியும் முயற்சி செய்து பாருங்கள். இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். அவரவர் சூழ்நிலையை பொறுத்து ஒரு 48 நாட்கள் விரத முறையாக இருக்கட்டும், இல்லை அது முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறேன் 21 நாட்கள், 11 நாட்கள், ஏன் ஒரு 6 நாட்கள் வந்து நான் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு சூழ்நிலையை பொறுத்து வந்து விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது எதுவுமே என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு நாள் 27ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் வரலையே அன்று ஒரு நாள் முழுவதுமே நீங்கள் உபவாசமாக இருந்து வழிபாடு செய்தாலுமே வந்து உங்களுக்கு முழுமையான பலன் கிடைப்பது நிச்சயமான உண்மை. ஏன்னா அதே சமயம் இத்தனை நாட்கள் என்னால் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு இது எதுக்குமே வந்து வாய்ப்பே கிடையாது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு முருகப்பெருமானோட அருள் வந்து எனக்கு கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து நீங்கள் கஷ்டப்படலாம். அதனால நீங்கள் வந்து உங்களால் முடியுன்ற பட்சத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கலாம் உங்களால் வந்து விரதத்தை தொடர முடியாது அப்படின்றதுனால. அதனால நீங்கள் வந்து அந்த ஒரு நாள் விரதம் இருந்து நீங்கள் வந்து அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்துக்கலாம். அதே சமயம் 48 நாட்கள் வந்து நான் மகா கந்தசஷ்டி நாளோட வந்து முடிச்சிருக்கேன். அதாவது 27ஆம் தேதி தான் 48 நாள் முடியுது. அதை தாண்டி 28ஆம் தேதி திருக்கல்யாணம், அந்த திருக்கல்யாணத்தோடு தான் நமக்கு வந்து நிறைவு பெற போகுது. கட்டாயமா விரதம் இருந்து பூஜை செய்யறவங்க எல்லோருமே திருக்கல்யாணம் பார்த்து அதன் பிறகு நீங்க உங்களுடைய விரதத்தை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பதான் நமக்கு முழுமையான பலனும் நமக்கு கிடைக்கும். நீங்க யார் யாரெல்லாம் எந்தெந்த நாள்ல இருந்து நம்ம விரதம் இருக்கலாம் அப்படின்னு வந்து நீங்க ஓரளவுக்கு முடிவு எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்கள பல பேருக்கு வந்து ஒரு டவுட் வந்திருக்கும். என்ன அப்படின்னா, கண்டிப்பா 48 நாட்கள்ல வந்து 2 முறை வந்து தலைமுறை வந்து வந்துடும், அதாவது வீட்டு தூரமானது வந்துடும். அதனால நாங்க முன்கூட்டி 5 நாளுக்கு முன்னாடி இருந்தே விரதம் இருக்கணுமா அப்படின்னு ஒரு சில உங்களுக்கு வந்து கேள்வி வருது அப்படின்னா, நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு சொல்லி தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த 48 நாள் என்பதே உங்களுக்கு போதுமானது. எதனால நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த 48 நாட்கள் நீங்க அசைவத்தை தவிர்த்துட்டு முருகனை சதா நினைச்சாலே போதுமானது. முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமா உண்டு. நடுவுல ஒரு 5 நாள் வந்து இந்த மாதிரி ஆயிருச்சுன்றதுனால முன்கூட்டியே ஒரு 5 நாள் முன்னாடி ஆரம்பிக்கணும், 10 நாள் முன்னாடி ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உங்களுக்கு எதுவுமே அடியோடு இருக்கக்கூடாது. ஏன் அந்த அளவுக்கு நான் தீர்க்கமா சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா நம்மள பல பேருக்கு முருகப்பெருமான் என்னைக்கு அதிகமா வந்து காட்சி கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லாருமே யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டு தூரமா இருப்போம், அன்னைக்கு தான் வந்து கனவுல காட்சி கொடுத்துருப்பாரு. இது எத்தனை பேருக்கு நிதர்சனமா நடந்திருக்கு? கட்டாயமா நீங்க எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது நாம நினைப்போம் இந்த நாள்ல வந்து முருகப்பெருமானை போகக்கூடாது, தள்ளி இருக்கணும்னு. ஆனா அந்த நாள்ல தான் முருகப்பெருமான் நம்மிடம் நெருங்கி வந்திருப்பாரு. ஏதாவது முருகர் சம்பந்தமான பொருட்கள் நம்ம வீடு தேடி நம்ம கைக்கு வந்திருக்கும். கனவுல அப்படி படுத்தாலே முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்திருப்பாரு. இதெல்லாமே எந்த நாள்ல நடந்தது அப்படின்னா அந்த வீட்டு தூரமா இருக்கக்கூடிய 5 நாட்கள்ல தான் நடந்திருக்கும். அதனால நீங்கள் முன்கூட்டி ஆரம்பிக்கணும், 5 நாளுக்கு முன்னாடி ஆரம்பிக்கணும், 10 நாள் முன்னாடி ஆரம்பிக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் 48 நாட்கள் நான் சொன்னது போல் 10ஆம் தேதி நீங்கள் வருகின்ற 10ஆம் தேதி நீங்கள் ஆரம்பித்தாலே போதுமானது. நீங்கள் அந்த மாதிரி ஆரம்பித்து நீங்கள் கரெக்டாக 48 நாட்கள் வந்து சூரசம்ஹாரத்தோடு நீங்கள் நிறைவு பண்ணிட்டு திருக்கல்யாணத்தை பார்த்து முடித்தாலே மகா கந்த சஷ்டி விரதம் முழுமையாக இருந்த பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? அதனால உங்களுக்கு இந்த வீட்டு தூர கணக்கு இதெல்லாம் எதுவும் வேண்டாம். சரி, இப்போ நாம வந்து எப்படி இருக்கலாம், இந்த 48 நாட்கள் விரத முறை எப்படி இருக்கலாம் அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறேன். வருகின்ற 10ஆம் தேதி புதன்கிழமை அன்று நமக்கு வந்து 48 நாட்கள் முதல் நாள் வந்து ஆரம்பிக்குது. அன்று வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தியும் கூட. நமக்கு எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் பிள்ளையாரோட துணை இல்லாமல் நம்ம வந்து ஆரம்பிக்கக்கூடாது. அதனால ரொம்ப அற்புதமான ஒரு நாள் வந்து கடவுளே நமக்கு கொடுத்த மாதிரி இருக்கு. அதனால அன்று நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அன்று நாம் ஆரம்பிக்கிறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க வந்து பிள்ளையாரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வழிபாடு செய்துட்டு இந்த 48 நாட்கள் தொடர்ந்து எந்த விதமான தடையும் இன்றி நான் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வழிபாட்டு முறையை நல்லபடியா செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையாரிடம் ஒரு சங்கல்பம் வைத்திருங்க. சரி, இப்போ இதுல வந்து ஒரு சில 48 நாட்களும் வந்து நான் மாலை போட்டுட்டு நான் வந்து விரதம் இருக்க போறேன், காப்பு கட்டிட்டு இருக்க போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதே இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கிருந்து நீங்க காப்பு கட்டிட்டு வந்து தொடங்கி 48 நாட்களும் நீங்க தொடர்ந்து விரத முறையை நீங்க இருக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை ஒரு சிலர் வந்து மாலை போட்டுப்பாங்க. மாலை போட்டுட்டு நீங்க தொடங்கணும் அப்படின்னாலும் அதே விதிமுறைகள் தான். ஆனால் அதே சமயம் வந்து மாலை போட்டுக்கிறீங்க, காப்பு கட்டிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக 2 வேளை குளிக்கணும். நீங்கள் படுக்கிறது தனியாக தான் படுக்கணும். பெட்ரூமில் அந்த மாதிரிலாம் படுக்கக்கூடாது, பெட்டு மேலே அந்த மாதிரிலாம் படுக்கக்கூடாது. உங்களுக்குன்னு தனியாக ஒரு துணி விரித்து அதில் தான் நீங்கள் படுக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய விதிமுறைகள் கட்டாயமாக நீங்கள் வந்து கடைபிடிச்சே ஆகணும். நான் வந்து மாலையெல்லாம் போட்டுக்கலாங்க, காப்பு கட்டிக்கல, ஆனால் விரதம் மட்டும் இருந்து நான் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு முறை எப்படி தொடங்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு வேளை சாப்பாடு வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா விரதம் அப்படின்னாலே இதில் அடங்கிடும். ஒரு சிலர் வந்து 2 வேளையும் சாப்பிடாம இருந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க அவங்க உடல்நிலையை பொறுத்து. அதனால நீங்கள் வந்து விரதம் இருக்கணும், நான் வந்து ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுருக்கேன், அந்த வேண்டுதல் எனக்கு நிச்சயமாக நிறைவேறியே ஆகணும், என்ன நான் வருத்திக்கிட்டு நான் வந்து விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை உணவு, அது காலையாக இருக்கலாம், மதியமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வேளை உணவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வழிபாட்டு முறையை நீங்கள் தொடரலாம். தினம் தலை குளிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதாவது வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் தலை குளிச்சுக்கோங்க. அதே சமயம் வந்து வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் அசைவத்தை தவிர்க்கிறது நல்லது. இந்த 48 நாட்கள் தவிர்ப்பது நல்லது. இல்லை நான் மட்டும் தான் விரதம் இருக்க போகிறேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க, சமைச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய விரதம் உங்களுக்கும் உங்கள் முருகப்பெருமானுக்கும் சொந்தமானது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கிறது அவருக்கு தெரியுன்றதுனால நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து விரதத்தை கடைபிடிச்சிக்கோங்க. வீட்டில் சமைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா மறுநாள் சுத்தம் செய்துட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி நீங்கள் பூஜை முறையை செய்யலாம். அதே சமயம் ஒரு 10 நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்துட்டே இருக்கிறீங்க, அதாவது காலை மாலை நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்துக்கிட்டே இருக்கிறீங்க, நடுவில் ஒரு நாள் 5 நாள் வந்து இந்த மாதிரி வீட்டு தூரமாயிட்டேன் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது விளக்கேற்றுவாங்க அப்படின்னா சரி அப்படின்னா அவங்கள செய்ய சொல்லுங்கள். நீங்கள் தூரமாக இருந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்திக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எதுக்குமே வாய்ப்பே இல்லை, என்னை தவிர வீட்டில் வேறு யாரும் விளக்கேற்ற மாட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றிக்கோங்க விளக்க. நீங்கள் ஏதாவது ஒரு இடமா அமர்ந்தால் தான் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வரீங்க, தினம் என்ன பாராயணம் செய்யணும்னு சொல்லி சங்கல்பம் எடுக்க போறீங்க இல்லையா, அதை பற்றி கட்டாயமாக நான் சொல்கிறேன். அந்த சங்கல்பத்தை அழகாக ஒரு மேட்டு போட்டு அமர்ந்து அதை நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்க தாராளமாக படிங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் படிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்குள்ளே வருது அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓம் சரவண பவன் மட்டும் ஒரு 108 முறை சொல்லிட்டு நீங்கள் நிறுத்திக்கோங்க. இல்லை எனக்கு இது வந்து பழகிருச்சு, எனக்கு அதை படித்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் நினைக்கிறோம், தாராளமாக படிங்க. அதை பற்றி எந்த விதமான ஒரு இதுவுமே உங்கள் மனசுக்குள்ளே வந்து போட்டுக்காதீங்க. அது ஒரு சாதாரணமான இயற்கை சம்பவம் அப்படின்றதுனால அதை நீங்கள் வந்து ரொம்ப பெருசு பண்ணிக்காதீங்க, சரிங்களா? இப்போ சிலருக்கு வந்து இது எதுவுமே என்னால் முடியாது, ஒரு 6 நாள் மட்டும் என்னால் விரதம் இருந்து பூஜை செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறேன். 22ஆம் தேதி நமக்கு ஆரம்பிக்குது. அந்த 6 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்தாலுமே மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே சமயம் கலசம் வைத்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க, அதாவது தொடர்ந்து ஒரு 6 நாட்கள் வந்து நம்ம வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க 22ஆம் தேதி நீங்கள் கலசம் வைத்து வழிபாட்டு முறையை ஆரம்பிச்சிடலாம். கலசம் எப்படி அமைப்பது என்ற வீடியோ பதிவு நான் போன வருஷம் கொடுத்திருந்தேன். அதை நான் வந்து இந்த வீடியோ பதிவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து எப்படி அமைக்கணுன்றதுல நீங்கள் பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதன்படி தாராளமாக நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால இந்த வருடம் நீங்கள் இது வரைக்கும் கலசம் வைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த 6 நாட்கள் முருகப்பெருமானுக்காக வேண்டி வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்து பாருங்க. இன்னும் சுபிட்சமான ஒரு நிலையானது முருகப்பெருமான் நமக்கு அருளுவார். மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னாலே எல்லோரும் மனசுலயுமே முதல்ல ஞாபகத்துல வருது குழந்தை பாக்கியத்துக்காக இருப்பாங்க, அதுவும் மிளகு விரதம் இருப்பாங்க அப்படின்றது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இந்த இருக்கிறதுல ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னா மிளகு விரதம்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் வேணும், ரொம்ப நீண்ட நாட்கள் ஆகுது, ஒரு நீண்ட வருடங்கள் ஆகுது, எனக்கு வந்து குழந்தை பாக்கியமே வந்து இல்லைன்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமான மனசார நினைச்சுக்கிட்டு இந்த 6 நாட்களும் தொடர்ந்து இந்த மிளகு விரதத்தை எடுத்துப்பாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக தான் அந்த விரதம் இத்தனை நாட்கள் எல்லாரும் இருந்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த மாதிரி, அதாவது ரொம்ப நீண்ட நாட்கள் ஆகுது எனக்கு வந்து வரன் அமையவே இல்லை, வந்து ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கோம், அந்த இடம் வந்து எங்களுக்கு அமையவே மாட்டேங்குது, வீடு கட்டி பாதியிலே நிக்குது, இந்த மாதிரி வேண்டுதலுக்குமே மிளகு விரதத்தை நிறைய மக்கள் வந்து இருக்கிறதை என்னால கண் கூட பார்க்க முடிஞ்சுது. இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னா இந்த மிளகு விரதத்தை நம்ம சொல்லலாம். முதல் நாள் அன்னைக்கு ஒரு மிளகு எடுத்துப்பாங்க, இரண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகு அப்படின்னு தொடர்ந்து 6 நாட்களும் 6 மிளகு மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. வேற எதுவுமே அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதாவது முருகனுக்கு பிரசாதமா பால் பழம் வைப்பாங்களே, அதை கூட அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதனால தான் சொன்னேன் இது ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னு. இப்போ ஒரு சிலர் வந்து இளநீர் விரதம் எடுப்பாங்க, பால் பழம் விரதம் எடுப்பாங்க. 2 வேளையும் பால் பழம் சாப்பிடுவாங்க, ஏதாவது ஒரு வேளை வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. இது போல எத்தனையோ பேர் அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்றாம நான் வந்து விரதம் இருந்தே ஆகணும், எம்பெருமான் முருகப்பெருமானுக்காக வேண்டி நான் கட்டாயமா விரதம் இருக்கணும், என்னுடைய உடலை வருத்தி நான் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. இதுல எல்லோருக்குமே நான் என்னோட முக்கியமான ஒரு பணிவான வேண்டுகோள் மட்டும் ஒன்று சொல்றேன். நீங்க எந்த விரதம் கடைபிடிச்சாலும் சரிங்க, கட்டாயமா தண்ணி குடிக்க மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க வந்து தண்ணி குடிக்காம இருக்கிறேன்ற தயவு செஞ்சு அந்த மாதிரி விரதம்லாம் மட்டும் எடுத்துடாதீங்க. ஏன்னா சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். அதனால ஏன்னா நீங்க எந்த விரதத்தை நீங்க கடைபிடிச்சாலும் சரி, கட்டாயமா தண்ணி நிறைய குடிங்க. உடலானது ரொம்ப உஷ்ணப்படும்.
அந்த மாதிரி நாட்கள் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கான டேட்டே இருக்காது. ஏன்னா நம்ம சாப்பிடாம இருக்க போகிறோம், மந்திரங்கள் நிறைய நம்ம சொல்லும் போது உடலானது ரொம்ப உஷ்ணப்படும். அதனால உங்களுக்கு என்னைக்கோ வர வேண்டிய பீரியட்ஸ் டேட் வந்து உங்களுக்கு அன்னைக்கு ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்கள் நிறைய தண்ணி குடிங்க. அந்த மாதிரி திடீர்னு உங்களுக்கு வந்து தடைப்பட்டுருச்சு, உங்களுடைய விரதத்தில் வந்து தடை வந்துருச்சுன்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க, எல்லாமே நன்மைக்கு. அதனால வந்து இந்த மாதிரி நான் ஒரு பாதி நாட்கள் இருந்தேனே, திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது முக்கியமாக மிளகு விரதம் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய தண்ணி குடிங்க. முருகப்பெருமான் எல்லாத்தையும் பார்த்துப்பார். எவ்வளோ பேர் எவ்வளோ விரதம் இருந்தாலும் எல்லோருக்குமே ஒரு பலத்தையும் தெம்பையும் கொடுத்து எம்பெருமான் முருகப்பெருமான் வந்து நல்லபடியாக அந்த விரதத்தை வந்து முடிச்சு கொடுத்துருவாரு. யாருமே எதற்காகவுமே கவலைப்படாதீங்க, சரிங்களா? சரி, இப்போ எல்லோருக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது விரதத்தை எப்படி ஆரம்பிக்கணும், என்ன மாதிரி விரதம் நீங்கள் வந்து மேற்கொள்ள போறீங்க அப்படின்றது ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. சரி, என்ன மந்திரம் படிப்பது, இது நம்ம கட்டாயமாக பேசியே ஆகணும் இல்லையா? அதனால இது வந்து முக்கியமான விஷயமா நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமான வேண்டிதான் நம்ம வந்து இந்த விரதத்தையே மேற்கொள்றோம் போது திருச்செந்தூர் தலத்துக்குரிய மந்திரமா இருக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை நாம தினமும் பாராயணம் செய்ய போறோம். அதாவது தொடர்ந்து நீங்க 48 நாட்கள் விரத முறையை தொடர்றீங்க அப்படின்னா தினமுமே கம்பல்சரி ஒரு நாள் கூட தவறாம சஷ்டி கவசம் பாராயணம் செய்தே ஆகணும். அதே சமயம் காலை மாலை இரு வேளையுமே நீங்க பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து வேலைக்கு போறாங்க, ஏதாவது ஒரு வேளை தான் என்னால் வந்து வழிபாட்டு முறை செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க விதிவிலக்கே இல்லை, வேற வழியே இல்லைன்ற பட்சத்துல நீங்க தவிர்த்துக்கோங்க. மற்றபடி நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லோருமே கம்பல்சரி ரெண்டு வேளையும் நீங்கள் பூஜை செய்தே ஆகணும். அதே சமயம் காலையில் ஒரு அரை மணி நேரம், மாலையில் ஒரு அரை மணி நேரம், இந்த ரெண்டு வேளையும் ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் பாராயணம் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக கை மேலே பலன் கிடைப்பது 100% சத்தியமான உண்மை. சரி, இப்போ நம்ம என்ன மாதிரி மந்திரங்கள் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, காலையில சஷ்டி கவசம் கட்டாயமா பாராயணம் முடிச்சிருங்க. அது முடிச்ச கையோடவே நீங்க எந்த மாதிரி வேண்டுதலை வச்சிருக்கிறீங்கன்றதை பொறுத்து அதற்கு உரிதான திருப்புகழ். இப்ப குழந்தை பாக்கியம் அப்படின்னா ஜெகமாயை உற்று, திருமணம் அப்படின்னா விரல்மாறல் 5, இந்த மாதிரி ஏதாவது ஒரு திருப்புகழ் வந்து உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு திருப்புகழ் இருக்கு இல்லையா, அந்த திருப்புகழ் கட்டாயமா சஷ்டி கவசம் முடிஞ்ச கையோட அந்த திருப்புகழை நீங்க பாராயணம் செய்தே ஆகணும். இதை தவிர்த்து திருச்செந்தூர் தலத்துக்குரிய 3 திருப்புகழ் சொல்றேன். அந்த 3 திருப்புகழும் கட்டாயமா நீங்க பாராயணம் செய்தே ஆகணும். ஒன்று சரண கமலாலயத்தை, சகல செல்வமும் தரக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழ் சரண கமலாலயத்தை, இந்த ஒரு திருப்புகழும். இரண்டாவதாக வருமானம் பெருக, தொழிலில் நல்ல வெற்றி பெற சொல்ல வேண்டிய திருச்செந்தூர் தலத்துக்குரிய திருப்புகழ் பெருக்க சஞ்சலித்து அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த திருப்புகழும் கட்டாயமா நீங்க பாராயணம் செய்யணும். அதை தாண்டி இன்னும் ஒரு திருப்புகழ் என்ன அப்படின்னா தண்டயணி வெண்டையும். முருகப்பெருமான் அழகான நடனமாடி அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தாரு இல்லையா திருச்செந்தூர்ல, அந்த திருப்புகழுமே வந்து நம்ம கட்டாயமா பாராயணம் செய்தே ஆகணும். அதாவது இந்த 3 திருப்புகழ் இல்லாம உங்களோட வேண்டுதலுக்குரிய திருப்புகழ் இதோட நீங்க வந்து காலையில செய்யக்கூடிய பாராயணத்தை முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருக்கு அப்படின்னா வேல்மாறலும் தாராளமா நீங்க படிங்க, நான் வந்து உங்களை வேண்டான்னே சொல்லலை.
அதே சமயம் மாலை செய்யக்கூடிய பூஜையிலும் சொல்லக்கூடிய மந்திரமும் சொல்கிறேன், அதையும் நீங்கள் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த 48 நாட்களுமே 108 மந்திரத்தை நம்ம உச்சரித்தே ஆகணும். இந்த மந்திரத்தை நாம் சொல்ல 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 நம்மளோட உடல்ல முருகப்பெருமானோட அருளும் ஆசீர்வாதமும் நிறைஞ்சு கிடைக்கிறதை நீங்கள் கண் குளிர நீங்கள் காணலாம். அதாவது என்ன மாதிரி 108 மந்திரம் அப்படின்னா, அதே சமயம் இது முடிஞ்ச வரைக்கும் மாலை நேரத்தில் நீங்கள் பாராயணம் செய்யறத ஒரு அரை மணி நேரம் இதற்காகவே நீங்கள் வந்து ஒதுக்கிடுங்க. அதில் வந்து முதல் 108, அதாவது இந்த 48 நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாதிரி 108 நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். முதல் 108 ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம வந்து 108 முறை பாராயணம் செய்ய போகிறோம். இது முடிஞ்சால் நீங்கள் 48 நாட்களும் தொடர்ந்து சொல்லுங்கள், அது இன்னும் கூடுதல் பலனை தரும். சரிங்களா? அது தாண்டி தினம் ஒரு 108 முறை என்ன மந்திரம் சொல்ல போகிறோம் அப்படின்னா, வேல் வகுப்பு, அதாவது வேல்மாறலில் வரக்கூடிய முதல் 16 பாடல்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரத்தை எடுத்து 108 முறை சொல்ல போறீங்க. குறைஞ்சது கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆகுதுங்க ஒரு மந்திரத்தை சொல்லி முடிக்க. அதாவது முதல் பாடல் பருத்த முளை சிறுத்த எடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த எழுத மரச்சிறுமி விழுக்கி நிகராகும். இந்த பாடலை நீங்கள் 108 முறை பாராயணம் செய்ய போறீங்க முதல் நாள். இரண்டாவது நாள் திருத்தணி உத்தி திருமாறதுல அந்த பாடலை ஒரு 108 முறை பாராயணம் செய்ய போறீங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த 16 பாடல்களையுமே தினம் ஒவ்வொரு பாடல்களாக எடுத்து 108 முறை பாராயணம் செய்ய போறீங்க. சரி, இப்போ இந்த 16 நாளோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறமும் நான் உங்களுக்கு அழகான மந்திரங்கள் சொல்கிறேன், கேளுங்க. கந்தர் அலங்காரத்திலிருந்து ரொம்ப முக்கியமான பாடல்கள், நம்ம தினமும் பாராயணம் செய்யக்கூடிய பாடல்கள் இருக்கும். எப்பேற்பட்ட தலைவிதியாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட கந்தர் அலங்காரத்திலிருந்து நாம் தினமும் பாராயணம் செய்யக்கூடிய ஒரு பாடல் என்றால் அது செயல்பட்டழிந்தது செந்தூர் வழல்பொழில் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடல். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பாடல் சேந்தனே கந்தனே செங்கோட்டு விற்பனை என்ற பாடல். இந்த இரண்டு பாடல்களுமே ஒவ்வொரு நாள் நீங்கள் எடுத்து 108 முறை பாராயணம் செய்வது ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு தரும். கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடல் அப்படின்னா உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடல், இதையும் நீங்கள் ஒரு நாள் 108 முறை பாராயணம் செய்யலாம். இது தாண்டி நீங்கள் தினமும் பாராயணம் செய்யக்கூடிய முருகன் பெருமானோட மந்திரங்களும் நீங்கள் தினம் அதை 108 முறை பாராயணம் செய்வது நம்மை கவசம் போல காக்கும். ஏன்னா நம்ம விரதம் இருந்து சொல்கிறோம் இல்லையா, அதனால அதனோட பலன்கள் நமக்கு 100% நமக்கு பலனை பெற்றுத்தரும். இது நீங்கள் ஒரு புது முயற்சியை எடுத்து செய்து பாருங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல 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 அபரிவிதமான சக்தி அப்படியே உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ள இறங்குறத வந்து நீங்கள் கண் கூட காண முடியும். 6 எழுத்து உண்மை சத்தியமாவது சரவணபவன்னு சொல்கிறேன். 6 எழுத்து உண்மை நம்ம திருப்புகழ் புத்தகத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த பாடல் வந்து 10 பாடல்களை கொண்டது. தினம் ஒரு பாடல்னு எடுத்துக்கோங்க, அதை நீங்கள் ஒரு 108 முறை பாராயணம் பண்ணுங்க. இதில் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் வந்து கிரகநிலையின் கேடு பலன்களான நிறைய கஷ்டத்தை வந்து நான் அனுபவிச்சுட்டே இருக்கிறேங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் செய்வகா என்று திருநீர் அணிந்தோர்க்குமே வராதே வினை. இந்த பாடலை நீங்க தினம் ஒரு 108 முறை பாராயணம் செய்துட்டு வாங்க. ஏன்னா எதுவுமே வந்து நம்ம உடனே ஒரு முறை ரெண்டு முறை சொன்னோம் அப்படின்றது வந்து அந்த பலன் உடனே கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்ல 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 நிச்சயமா அதற்கான அனுகிரகம் உங்களுக்கு கை மேல பலனா கிடைக்கும். நீங்க இதையுமே வந்து முயற்சி எடுத்து பாருங்க. எல்லா விதமான மந்திரங்களுமே இந்த 48 நாட்கள் விரதம் இருந்து நாம முழுமையா முருகப்பெருமான உள்ளன்போடு வழிபாடு செய்யும் போது நிச்சயமா நம்மளோட கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அது எல்லாத்தையும் விட முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமா நம்ம எல்லோருக்குமே வந்து நிறைஞ்சு கிடைக்கும். எல்லோருமே இந்த மகா கந்த சஷ்டி விரத முறையை நல்லபடியா எடுத்து செய்யுங்க. நீங்க கேட்டதை கேட்ட வண்ணமே முருகப்பெருமான் அருளணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வந்து வேண்டிக்கிறேன். டைம் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவ. ஓம் சாய்ராம்.